இன்றைக்கி லஞ்சுக்கு சிம்பிளான ரெசிபி தாங்க. சிம்பிளான ரெசிபியாக இருந்தாலும் டேஸ்ட்டான சாப்பாடுங்க. இன்றைக்கி நான் வெள்ளைப்பூடு போட்டு வத்த குழம்பு தான் வச்சுருக்கேன். தொட்டுக்க பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி தான். மாங்காய் பச்சடியை அம்மா வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டுட்டு வந்தனால நான் சாதம் வத்த குழம்போடையே விட்டுட்டு அந்த மாங்காய் பச்சடியை தொட்டுக்க வச்சுட்டாச்சு. ரெண்டுக்குமே காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டுங்க. வத்த குழம்புனா இப்படி இருக்கணும், பெரட்டி சாப்பிட்ற மாதிரி அந்த பக்குவத்தில் வத்த குழம்பு வைக்கணும். அந்த வெள்ளைப்பூடை எடுத்து லைட்டாக அமுக்குனாலே மாவு போல் கரையுது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ரொம்பவே சூப்பராகவே இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா lunch அருமையான சாப்பாடு தாங்க. அந்த அளவுக்கு செம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வத்த குழம்பு பிடிக்காதவங்க கூட என்னோட வத்த குழம்பை வாங்கி ஊற்றி சாப்பிட்டாங்கன்னா 2 டைம் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எங்கள் மாமியார் வீட்டில் ஒரு குழம்புன்னு வைப்பாங்க, அந்த வெள்ளைப்பூடை போட்டு. அந்த குழம்பு பார்த்தீங்கன்னா தண்ணியாகவே தான் இருக்கும், டேஸ்ட்டே இருக்காது, புளி மட்டும்தான் அதிகமாக இருக்கும்.